ஒரு போராட்ட எதிர்ப்பை காட்ட வந்திருக்காங்க. நீங்க என்னன்னா பிரியாணி அண்டாவெல்லாம் வச்சுக்கிட்டு பிரியாணி பாட்டு கச்சேரி கொண்டாட்டமா இருக்கீங்க.
நண்டு வறுவலு, காடை, கவுதாரி எல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன், வந்து வாங்கி முழுங்கிட்டு போ.
இத புடுறா, நான் வர்றேன். எங்களுக்கு லட்சியம் தான் முக்கியம். என்ன விட மாட்டேங்கிறாங்கம்மா. உடைக்கிறடா.
வெறுப்பேத்துறீங்களோ, கோவப்படுத்துறீங்களோ? ஒருத்தர் அவங்க காயப்பட்டதாக உணர்ந்து அங்க வராங்க.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
அவங்களுமே அறவழி போராட்டத்திற்காக தான் வராங்க, கோஷம் போட வராங்க. போலீசார் தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க அவங்கள வந்து அவங்கள வெறுப்பேத்துறது இது மறுபடியும் மறுபடியும் சீண்டி பார்க்குற மாதிரி இல்லையா உங்களுக்கு?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. ஒருத்த வரா மிரட்டுறீங்க, ஒருத்த வரா மிரட்டுறான்.
மகிழ்ச்சியாக வந்து உணவருந்தி அங்கே பாட்டு பாடி ஒரு களிப்போடு முடிஞ்ச நாளாக தான் இருந்துச்சு. நாங்கள் அவங்கள வெறுப்பேற்றுற நோக்கத்தில் இல்லை. அவங்க வெறுப்பானாங்கன்னா நாங்கள் அதுக்கு பொறுப்பேற்க முடியாது.
இல்லை, இது நியாயமா முதல்ல சொல்லுங்க.
ஏய், ரொம்ப வெறுப்பேத்தாத. சாமி சிலைன்னு கூட பார்க்க மாட்டேன், எடுத்து மண்டை மேல அடிச்சு போடுவேன்.
பார்க்கலாம்.
என்னங்க அநியாயமா இருக்கு? நாங்கள் பாட்டு பாடினா நாங்கள் சாப்பிட்டா அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
எரியுதடி மாலா ஃபேன போடு.
ஒண்ணுமில்ல, நான் பொச்சுன்னு இருந்தா எரிய தானே செய்யும்.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
இவங்க பெரியாரியவாதிகள் சாதி ஒழிப்புக்காக போராடுறோம் அப்படின்னா வேங்கவேலில் வந்து 2 ஆண்டாயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. அப்போ வேங்கைவயல் மக்களுக்கான நீதியை கேட்டு இந்த பெரியாரியவாதிகள் போராட்டம் பண்ணாங்களா?
ஊமையா?
நாக்குல டிவி,
நாக்குல டிவி வந்துடுச்சான்.
என்னடா ஓ
இங்க புதுக்கோட்டை பக்கம் வந்து ஒரு சமூக ஆர்வலர் வந்து கனிமூல கொள்ளைக்கு எதிராக போராடியதற்காக வாகனத்தை விட்டு ஏற்றி கொலை செய்யப்பட்டிருக்காரு. அந்த படுகொலைக்கு எதிராக நீதி கட்டு இவங்க போராட்டம் பண்ணாங்களா?
நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
பெரியாரியவாதிகள் என்ன பண்ணணும்னு நீங்க ஏன் டிக்டேட் பண்றீங்க? அதே போல நீங்க என்னத்தையாவது பண்ணிட்டு போங்க, பெரியார் ஏன் தொடறீங்க அப்படின்றது தான் உங்களுடைய கோபம்.
இதான் வச்சுட்டேன்.
கை தானே வைக்க முடிஞ்சது.
ஐயோ வேணாப்பா சாமி.
இருங்கண்ணே. அடிச்சிருவியா நீ?
அடிச்சா என்ன
போடுங்க தர்மடி.
கூட்டம் கூட சொல்ல முடியாது, ரொம்ப குறைவான ஆட்கள்.
3000 பேருக்கு மேல கூடியிருக்காங்க. 3000 பேருக்கு மேல கூடிட்டாங்க.
நம்பணும்.
ஒரு கோடி, நீ பார்த்த.
ஒரு கோடிப்ப ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
3000 பேருக்கு
வந்து 3000 பேருக்கு மேல கூடியிருக்காங்க.
அது சொல்லிட்டு போவாங்க, காசா பணமா அடிச்சு விட வேண்டியதுதான்.
சரி.
நண்பா ஓ நண்பா, என் காதென்ன இப்படி ஓத்து போகிறாயே நண்பா ஓ நண்பா, காதுகள் பாவம் இல்லையா?
இல்லைங்க, பெரியார் பெரியார் தமிழ்நாட்டின் ஐகான்.
வர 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 அது இங்க பிரச்சனை இல்ல.
Big joke, big joke. It's a joke. Big joke.
யார் சொன்னா?
தமிழ்நாட்டினுடைய ஒரு முகமாக, தமிழ்நாட்டின் ஒரு போராளியாக, பெரியார் எங்களின் வழிகாட்டின்னு சொன்னவங்க தான் நீங்கெல்லாம் இன்னைக்கு மாறி இருக்கீங்க, ரைட்டு. இருந்தாலும் அவரை தொடர்றது நியாயமா? அவரை
தொடுறா, தொட்டு போடா. என்னடா தலையை தொடுற? என்னடா ராத்திரி சுத்துற? டேய், அப்பா, ஐயோ, அப்பா, ஐயோ.
மறைந்த ஒருவரை சும்மா சும்மா பேசிட்டே இருக்கீங்க. மறைந்த தலைவர்களை இழிவுபடுத்துவது, மறைந்தவர்கள் சமாதியை இழிவுபடுத்துவது, இது என்ன ஒரு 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 தர்க்க ரீதியான வாதமா?
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம்.
இருக்கிறவங்களோட மோதுங்களேன், பேசுங்களேன்.
இப்ப கோட்சே இல்லை, சாவர்கர் இல்லை. கோட்சே சாவர்கரை பேசக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? நான் சொல்ல மாட்டேன், நீங்க சொல்லுவீங்களா?
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே.
2000 ஆண்டுக்கு முன்பாக உலகிற்கு பகுத்தறிவை போதித்தவன் வள்ளுவ பெரும்பாட்டன். உலகத்துல பல இனங்கள் வந்து நாடோடியா தெரிந்த காலகட்டத்தில் வாழ்வியல் நிலங்களை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு ஐவகை நிலங்களா பகுத்து வாழ்ந்து வந்தவன் தமிழன். இப்படி உலகிற்கு முன்னோடியாக எல்லாவற்றையும் கற்றுத்தந்த இனத்துக்கு பெரியார்னு ஒருத்தர் வந்துதான் கற்றுக் கொடுத்தாருன்னா
அசிங்கமாக கேட்போம் சார், மட்டமாக கேட்போம், கேவலமாக கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
இல்லை விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட் ரைட்டு.
அசிங்கமாக கேட்போம்.
யார் சொல்லல?
இப்ப யார் சொன்னது?
தமிழ்நாட்டை பெரியார் மண் சொல்றீங்களா இல்லையா?
அப்ப ஈவேராக்கு முன்னால தமிழ்நாடு இல்லையா? ஈவேராக்கு அப்புறம் தானே ஈவேரா மண் வந்திருக்கணும். தொல்காப்பிய காலத்துல இது யாரோட மண்? ஆன்மீக மண்.
என்ன பிரச்சனைனா, மிகைப்படுத்தி ஆதி முதல் அந்தம் வரை எல்லாமே பெரியாருக்குள்ள அடக்கம், எல்லாமே பெரியார்ல தான் தொடக்கம்ங்கிற. பெரியாரோட எழுத்துக்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கா? இல்ல. பெரியார் என்னென்ன பேசினார் அந்த காலகட்டம் தெரியுமா உங்களுக்கு? முஸ்லீம்களுக்கும் இந்த நாட்டுக்கு சம்மந்தம் இல்லை, அவங்களுக்கு இங்க என்ன உரிமை இருக்கு? பார்ப்பனனுக்கும் துளுக்கனுக்கும் இங்க என்ன உரிமை?
என்னத்துக்கு சொல்றீங்க இப்போ? இல்லைங்க, இதெல்லாம் ஏங்க அவர் சொல்லி பாருங்க, இதெல்லாம் தேவையா?
வர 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 முடிச்சிடறேன். வர வர வர
இதெல்லாம் வெற்று வாதம் இல்லை.
ஒரு
நிறைய விஷயம். பெரியார் என்ற ஒரு பெரிய புரட்சியாளன், ஒரு மாபெரும் ஒரு போராளியை
வர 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 பதறாதீங்க, இருங்க, வர.
அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இல்ல நீங்க அழுவுறீங்க.
இல்லை சார், அழுவல சார், அழுவல சார்.
இல்ல கண்ணு கலங்குது. இல்ல வந்துடுச்சு. ஐயோ சாரி, டே அழுவுடா எரும மாடு அழுவுடா.
தவறான கோட்பாடுகள் திரும்ப திரும்ப அதை முன் வச்சது, அதை தான் நான் பேசுறேன்.
என்ன தேவை இன்னைக்கு?
எது பெரியாருக்கான தேவை என்ன இருக்கு இன்னைக்கு?
நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன், என்ன தேவை? எது?
பெரியாருக்கான தேவை என்ன என்ன இருக்கு? பெரியாருக்கு இன்னைக்கு என்ன தேவை இருக்கு?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
24/4/1964 இதுல வந்து பாருங்க, மூணாம் பக்கத்துல பார்ப்பனர் துளுக்கரால் தமிழ்நாட்டுக்கு பேராபத்து. துளுக்கரால் தமிழ்நாட்டுக்கு பேராபத்துனா முஸ்லீம்களால என்ன தமிழ்நாட்டுக்கு பேராபத்து? நீங்க யார் சொன்னது?
யாரை தூண்டி விடுறீங்க இப்போ?
யாரு?
இஸ்லாமியர்களை முஸ்லீம்களை தூண்டி விடுறீங்களா?
யார் சொன்னது? யாரு?
இது எதுக்குங்க இப்போ தேவையா? காலத்தின் தேவையா இது?
வரலாறு என்னங்க?
ஆரம்பிக்க வேண்டியதானே, போயிட்டான். நெக்ஸ்ட். ஆஹா, துண்ட தோல்ல வர்ற மாதிரியே தூக்கி போட்டு போறானே.
நான் வரலாறு நான் வர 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 வரங்க.
நீங்க ஓட்டு அரசியலுக்காக தான் இதை பண்றீங்களோன்றாங்க.
18/9/1963 விடுதலை தலையங்க வந்திருக்கு. ரெண்டாவதா ஒரு எதிரியை சொல்றாரு, நம்மில் கீழ்த்தர மக்கள்ங்கிறார். நம்மில் கீழ்த்தர மக்கள்னா என்ன பொருள் இதுக்கு? யார் அந்த கீழ்த்தர மக்கள்?
சரி சரி சரி, நான் அப்படியே கிளம்புறேன், நீ அப்படியே சமாளிச்சுக்க சரியா?
நான் சமாளிக்கவா?
ஆ ஆ ஆ ஆ.
யோ, இன்னும் என்னென்ன கிருத்தரமான காத்திருக்கானோ. செய்.
நீங்க வார்த்தையெல்லாம் பேரெல்லாம் வைக்க வேண்டாங்க
நிலைப்பாடு நிலைப்பாடு மாறலாம். நிலைப்பாடு மாறுவதற்கான
சார். முரண்பாடுகளின் மொத்த உருவமாக கூட பெரியார் இருந்திருக்கலாங்க.
முரண்பாடுகளை மூட்டை தான் பெரியார்.
ஏங்க
தங்கப்ப தக்கம்னே வச்சுக்கோங்க.
என்னத்த வச்சுக்கிறது? நான் வச்சுக்கிறது, நான் சொல்றது நீ கேளுடா. இந்த பார்,
நீங்க முற்போக்குத்தனமான இலக்கியங்கள் படைக்கப்பட அதற்கான கருத்துருவாக்கம் செய்யணும், அதற்கான வேலைகளை தான் செய்யணும். இலக்கியம் பிற்போக்கா இருக்குன்னா, ஒரு இலக்கியம் பிற்போக்கா இருக்குன்னா ஒட்டுமொத்த மொழியை எப்படி கான்டெம்பரரி மொழி சொல்லுவீங்க? தமிழ் பைத்தியம் ஏன் சொல்லுவீங்க? தமிழ் சரியான விட்டு ஒழிக்கணும் ஏன் சொல்லுவீங்க?
தட்டி புளிங்கடா இவனை.
ஐயோ, தானா வர்ற விஷயத்தை தட்டி வர வைக்கிறது நல்லது இல்லைங்க.
Come on boys.
ஏன் மொழி மீது கார்ப்பு? கார்ப்பு என்னன்னா அவர் தமிழர் இல்லைங்கிற ஒண்ணுதான்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.